குரு வணக்கம் நேர்களே. எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை மக்களுக்கு உடைத்து தெரிவிக்கும் பொருட்டு தொடர் பதிவுகள். இன்றைய பதிவில் நாம் நான்காம் எண்ணில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களை காணவிருக்கிறோம். இந்த நான்காம் எண் ராகுவினுடைய அமைப்பு கொண்டது. ஆங்கிலத்தில் வந்துட்டு யுரேனஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நான்காம் எண் பொதுவாகவே ரொம்ப சமுதாயத்துக்காக வாழணும்னு நினைக்கிறது, மற்றவங்க என்ன சொல்லிடுவாங்க அதுக்காக நான் வாழணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இவங்ககிட்ட அதிகம் இருக்கும். நிறைய ஆணவ கொலைகள்லாம் நடந்திருக்கு இல்லைங்களா சமுதாயத்தில். அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் நான்காம் எண் கனெக்ட் ஆவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் போவாங்க. அது அவர்களுடைய குணாதிசயம். சமுதாயத்துக்காக வாழ்கிறது, ஆஃபீஸில் யாரும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு நாள் கூட லீவ் போடாமல் 30 வருஷம் வர்றது, இந்த மாதிரி ஹார்ட் கோர் வேலைகளை இவங்க தான் செய்வாங்க. எத்திக்ஸ் ரொம்ப பார்ப்பாங்க. நான்காம் எண் அப்படின்றனால பொதுவாகவே இவங்களுக்கு வந்து சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் இவங்களை தேடி தேடி வரும். ஆனால் அதை தொடாமல் இருக்க வரைக்கும் இவங்க வாழ்க்கையில் நல்ல உச்சத்துக்கு போவாங்க. ஈஸியாக வருது, ஈஸியாக கிடைக்குதுன்றதுக்காக தொட்டுட்டாங்கன்னா வாழ்க்கையில் பேரிடி இவங்களுக்கு கிடைக்கும். இந்த நபர்கள் ரொம்ப ஈஸியாகவே வாழ்க்கையில் கஷ்டமான காலங்களில் போராடி வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயத்துக்கு மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான கேரக்டர் இந்த நான்காம் எண்கள். கடுமையான பிரச்சனைகளெல்லாம் தாண்டிட்டு ரொம்ப சாதாரண ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு போய் இப்படி ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி எப்பயுமே தன்னுடைய நிலை, தன்னுடைய சமுதாயத்தினுடைய நிலை என்னன்றதை ஒழுங்காக தெரிஞ்சுக்காம ஒரு கற்பனை அப்படின்ற மாதிரியே இருப்பாங்க. அது ஒரு கற்பனை, தனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு, தான் என்ன படிச்சிருக்கோம், அதுக்கு என்ன வேலை கிடைக்குன்ற அந்த ஒரு இயற்கையான ஒரு இயல்பு இல்லாமல் தன்னுடைய தகுதிக்கு மீறி ஆசைப்படுறது அல்லது தகுதிக்கு ரொம்ப குறைவாக ஆசைப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகம் இவங்களை பார்க்கலாம். இவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்பவே மிஸ்டீரியஸாக இருக்கும். இந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் நாக்கில் மச்சம் கருப்பு, கண்ணில் கருவிழி பக்கத்தில் கருப்பாக ஒரு மச்சம், இந்த மாதிரி ஏதாவது தலையில் மச்சம் இருக்கிறது பெருசாக, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அல்லது உடம்புல நிறைய மச்சங்கள் இருக்கிறது, மற்றவர்களோட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, இதெல்லாம் இந்த நான்காம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு நிறையா இருக்கும். ரொம்ப சுருக்கமாக எந்த பிரச்சனைக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருவாங்க. மருத்துவத்துறை, ஃபார்மா, மதுபானங்கள் புழங்கக்கூடிய இடம், கெமிக்கல்ஸ் புழங்கக்கூடிய இடம், இங்கெல்லாம் இவங்களை அதிகமாக பார்க்க முடியும் வேலையில். மாந்திரீக சார்ந்த ஈர்ப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அமானுஷ்யமான விஷயங்களை இவங்க ஈர்ப்பாங்க, அது இவங்களையும் ஈர்க்கும். கொஞ்சம் கருணை அப்படின்றது கொஞ்சம் கம்மி இவங்களுக்கு. மன்னிக்கிறது அப்படின்றது ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் மன்னிச்சிட மாட்டாங்க. கொஞ்சம் அந்த பனிஷ்மெண்ட்டு என்னானாலும் தப்புனா தப்புன்ற மாதிரியான ஆட்கள் இவங்க. இது வந்து பொது குணாதிசயங்கள். இன்னும் விரிவாக உங்களுக்கு நான்காம் எண்ணை பற்றி ரொம்ப ஒரு 10-15 நிமிஷத்துக்கு வர மாதிரி போடக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அடுத்த பதிவில் உங்களுக்கு போடுறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.